பாருங்க கவலைப்படாதீங்க நான் எங்க கண்ணுக்கும் தெரிய மாட்டேன் உங்க கண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லிருக்கல்ல கரெக்ட் ஆள் வருது ஆள் வருது நான் பாத்துக்கறேன் நீ புத்திசாலி சாத்தையா ஏன் கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுதா பைசை மாதிரி பேசிட்டு இருக்கான் இவன் எல்லாம் இன்ட்ரிக்கு வந்து சரி சரி உள்ள போங்க போங்க இதுக்கு முன்னாடி எங்கயாவது வேலை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்ல சார் ஆஹா இந்த பொண்ணை இங்க இருந்து துரத்தணும் என்ன பண்றது சொல்லிட்டு பொம்பளைங்களால வர சொல்றீங்க என்ன சொல்ற கால சேலை தூக்குற காலை ஒடிச்சாக்க ஒண்ணுமே செய்யலையே இவளுக்கு என்ன பைத்தியமா நெக்ஸ்ட்

நீங்களா டைலக்க மாத்தி பேசாதீங்க இந்த கேள்வியை நான் கேட்கணும் உங்களை எங்க வந்தீங்க என்ன தேடித்தர வந்தீங்க ஐயோ சொல்லி சொல்லியிருந்தா நானே வந்திருப்பனே உங்களை பார்த்தது கையும் ஓடல காலும் ஓடல இருக்கோ மணி மூணாவது சோம்பேறி பசங்க நல்லா தூங்குறானுங்க முதல்ல சித்ராவுக்கு போய் நாம குட் மார்னிங் சொல்லிடணும் தந்தர் பட்ட நழுவ விடக்கூடாது கோபி நல்லா தூங்குடா மணி அஞ்சாக்கிடும் மணி அஞ்சாகுது சோம்பேறி பையன் கோபி நல்லாவே தூங்குறான் இந்த தடி பையனும் நல்லாவே தூங்கிட்டு இருக்கான் சித்ராவுக்கு முதல்ல போய் குட் மார்னிங் சொல்லிட வேண்டியதா மூர்த்திகண்ணா நல்லா தூங்கு மணி ஆறாக்கிட வேண்டியதா மணி ஆறாகுது அந்த குண்டோதரன் தூங்குறான் இந்த தடி தாண்டவராய் தூங்குறான் நம்ம போய் முதல்ல சித்ரா குட் மார்னிங் தூங்கு சித்ரா குட் மார்னிங் சித்ரா மணி அஞ்சாவது இல்ல சித்ரா மணி ஆறாவது குட் மார்னிங் குட் மார்னிங் இல்ல சித்ரா இவனுக்கு போய் சொல்றானுங்க மணி ஏழாவது சித்ரா குட் மார்னிங் குட் மார்னிங் ஏன்டா சௌக்கிறதுக்குனே வந்திருக்கீங்களா என்ன ஆள் ஒரு டைம் சொல்றீங்க அது இருக்கட்ட சரி பண்ணிக்கலாம் நீங்க காப்பி குடிங்க ஏண்டா மடியா யாராவது பல்ல ஒரு மடி காப்பி சாப்பிடுவாங்களா இந்தா சித்ரா பேஸ்ட் பெர்ஸ் ஏன்டா அறிவு கட்ட முண்டா பல்ல வளைக்கிட்டு ஏச்சி எதனடா துப்புவாங்க இதல துப்புங்க சித்ரா ஆ துப்பிட்டு ஏங்கட குடுங்க நான் ஊத்துறேன் ஏங்க மணி 3 தான் ஆச்சு அதுக்குள்ள எந்திரச்சி ஏங்க லூட்டி அடிங்க மணி 3 தான் ஆகுதா ஆமா

நீங்க சாப்பிடுங்க <laughs> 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 <laughs>

บ่าอมมะพร้าวบ่ชอบบ่ชอบบ่ชอาคุณอบบ่ชอบบ่ชอบบ่ชอบบ่ชอบบ่าอบบ่ชอบบ่ชอาบ่ชอบบ่ชอบบ่ชอบบ่ชอบบ่ชอบบ่ชอบ ว่ารักมาว่ารักมาหล่าหัว <coughs> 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 நான் தூத்திட்டேன் தூத்திட்டேன் தூத்திட்டே என்ன சொல்றே ஆமா வானத்துல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்ச பூமியில என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்ச ஈரலோகத்துல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்ச ஆனா ஒரு பொம்பள மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியலையே முடிக்க முடியல ஆமா நான் மட்டமுள்ள என்ன படுத்த ஆண்டவனாளிய கண்டுபிடிக்க முடியாது டேய் பண்றது அந்த பொண்ணு மனசுல யார் இருக்கா நாமளே கண்டுபிடிப்பா

அதுக்காக ஊர்ல இருக்கிற வயலின் வீணை எல்லாத்தையும் உடைக்க சொல்றியா? ஹேங்க தாத்தா அலாவுதீன் பூதத்தோட பேரே எதாவது விளக்குள்ள தான் இருப்பாரு. இவனுக்கு வேற வேலையே கிடையாது. ஒன்னு ஜாடிக்குள்ள இருப்பானு ரெலட்டி சட்டிக்குள்ள இருப்பானே. சட்டிக்குள்ளையா? சட்டி இல்லடா சட்டி. அய்யோ, என் தாத்தாவை கண்டுபிடிச்சு கொடுங்க. அதுக்காக பழைய விளக்கு நாங்க எங்கயா போறதே? டேய், பழைய விளக்கு தானடா. இருக்குவே இருக்கு நம்ம ஏல கடை. கரெக்டரா? ஆ, எங்க தாத்தாவை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க.

பத்தனா கல்கண்டுக்காக நேற்று ராத்திரி பத்து மணில இருந்து என் தூக்கத்தையே கெடுத்துட்டியே இதுல ப்ரொமோஷன் வேற கேக்குற போய் அவங்களை ரிலீஸ் பண்ணியா ரொம்ப நன்றி சார் அப்பாடா ஒரு வழியா தப்பிச்சுட்டோம் இல்லையா சார் என்ன நல்ல சார் வைரத்தை கடத்தி ஜெயிலுக்கு போறதாலும் பரவாயில்ல கேவலம் கற்கண்டுக்காக ஜெயில இருந்திருக்குமியா மாமா அது வந்து மாமாவா இங்கேயே மணி அடிச்சு உன ஏலத்துக்கு விட்டுருவேன் வாங்கறது சார் ரொம்ப கோபமா இருக்காரு அதனால இங்கேயே ரெண்டு பேசிட்டு வீட்டுக்கு போய் பேசுவோம் வாங்க வாங்கயா

மார்வாடி கிறிஸ்டினா மாரிட்ட என்னங்க பண்ணுவா சர்ச்சில போய் ஜெபம் பண்ணுவாங்க சும்மா டிங் டிங்கானா டங் டங் டஹானா நீங்கள் என்னை வெறுத்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன் உங்கள் நிலமையை புரிந்து கொண்டேன் அவர்களை பிடிப்பதற்கு இந்த வாகனம் போதாது உங்களுக்கென்றே ஒரு வாகனம் உருவாக்கி தருகிறேன் இத பாருங்கள் டிங் டிங் டிங்கானா டங் டங் டஹானா அது பாருங்கள் ஆ எப்படி சாத்தையா கார் கேட்டா கப்பலே கொடுத்துட்டீங்க இன்னும் என்னென்னமோ கொடுப்பேன் அப்புறம்

கிருத்தியா அப்பா ஆடி பதினெட்டு நல்ல வேலைப்பா நீ ஞாபகப்படுத்தின இன்னைக்கு மத்தியானம் ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேரு நம்ம வீட்டுக்கு விருந்து போடுவாங்க நீ என்ன பண்ற உடனே மளிகை கடைக்கு போய் வேணுங்கிற சாமான்ல வாங்கிட்டு வந்துரு எத்தனை பேர் வந்தாலும் தேவையான அளவுக்கு வீட்டுல மளிகை சாமான் இருக்கு தாத்தா அது இல்லப்பா இன்னைக்கு காந்திஜி வினோபாஜி நேதாஜி இந்த மூணு ஜியுமே நூத்துக்கணக்கான தொண்டர்களோட தண்டி யாத்திரை போறதுக்காக நம்ம ஊர் வழியா வராங்க அவங்க எல்லாருக்கும் நம்ம வீட்டுல விருந்து வச்சிட்டு அவங்க கூடவே இன்னைக்கு நானும் தண்டி யாத்திரைக்கு போயிட்டு வந்துடுறேன் தாத்தா காந்திஜியோட சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லையா அதனால தண்டி யாத்திரை கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லி நேத்து எனக்கு தண்டி வந்ததை நான்தான் உங்கள்கிட்ட சொல்ல வரது ரே வளராத காந்திக்கு சம்சாரத்தை விட இந்த தேசம் தான் முக்கியம் இன்னைக்கு கட்டாய தண்டி யாத்திரை உண்டுன்னு காலையில எனக்கு தண்டி கொடுத்திருக்காங்க புடி போய் உடனே வழியே சமணம் வாங்கிக்கலாம் வணக்கம் சார் வணக்கம் பிரிண்டிங் ப்ரெஸ் போல காட்சி ரெடியா சார் நைட்டே ரெடி பண்ணிட்டு காலம் கத்தாலும் இப்ப நீடுறீங்களே காலையில் வேலைக்கு வரும்போதே இந்த காலை கடன் எல்லாம் முடிச்சு கூடாதா இது காலைக்கடன் இல்ல வேலை கடன் எனக்கு ரெண்டு மாசம் சம்பளம் பாக்கி தாக்கி அதைத்தான் ஞாபகப்படுத்த

நான் எப்பவுமே அடுத்தவங்க அபிப்பிராயத்துக்கு சவிசாயிக்கிறவன் சொல்லுங்க உண்மை உழைப்பு உயர்வு இது உங்க கொள்கையா இருக்கலாம் உயர்ந்த தத்துவமாவும் இருக்கலாம் ஆனா இறைமே இனிமே அதுவும் இந்த காலத்துக்கு ஒத்து வரும் என்ன மாதிரி இளைஞர்களுக்கும் பொருந்தும் இத பாருங்க உங்கள மாதிரி கிசு படிக்கிற ஆட்களுக்கான பத்திரிக்கை நடத்தல நாட்டு நலன்ல யாருக்கு அக்கறை இருக்கோ அவங்க பத்திரிக்கை படிச்சா போதும் இன்னைக்கு வேணா நம்ம பத்திரிக்கைனுடைய சர்க்குலேஷன் குறைச்சலா இருக்கலாம் ஆனா எதிர்காலத்துல ஞானப்பழத்தினுடைய வளர்ச்சி இருக்கு இப்போ உங்களால புரிஞ்சிக்க முடியும் பாத்தான் போன வார பத்திரிக்கை இந்த வார பத்திரிக்கை ரெண்டும் குடுத்துருவாங்க என்னப்பா என்னமோ சொன்னீங்களே யாரு படிக்க போறாங்கன்னு பார்த்தீங்கல்ல காலங்காத்தால தாய் குழமே நம்ம பத்திரிக்கையை தேடி வாங்கி படிக்கிறாரு ரொம்ப குழுங்கிதான் அணையாதிங்க இந்த ஏரியாவுல இருக்கிற தாய் குரங்குகளதான் தினம் நம்ம பத்திரிகை தான் வாங்கிட்டு இருக்காங்க அவன் என்ன பண்றாங்கிறத கொஞ்சம் ஜன்னல் வழியா எட்டி பாருங்க ஏதாவது திட்டத்தோட வந்திருக்கீங்களா திட்டங்களா அண்ணா நான் ஒரு புண்ணாசு வியாபாரி இவரு மாட்டுக்கு லாடம் அடிக்கிறவர் திடீர்னு மந்திரி ஆகிட்டாங்க அதனால திட்டங்கள்லாம் நீங்க தானே சொல்லணும் ஆமாண்ணா தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு படிப்பறிவு ரொம்ப கம்மியா இருக்கு அதனால தொகுதிக்கு ஒரு பத்து பள்ளிக்கூடம் கட்டுறதா திட்டம் ஒன்று கொண்டு வாங்க

அது பராமரிப்பு கணக்குன்னு எழுதி சுபம்னு போட்ட வேண்டியதானா ஏன்னா எல்லாமே வெறும் கணக்கா எழுதிட்டா நடுவுல அதிகாரி வந்து மரம் எங்கன்னு கேட்டா என்ன பண்றது காட்டு தேல மொத்த முறை எரிஞ்சு போச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல அஞ்சு லாரி சாம்பல போட்டு ஆனா பாக்க ஒரு அதிகாரிக்கு கையில ரெண்டு லட்சத்தை பெட்டு கணக்கு செட்டில்டு வந்துட்டேன் வந்துட்டேன்

இந்த என்ன எல்லா வீட்டில இல்லப்பா அதே ரேஷன் கார்டு தான் அண்ணன் அண்ணன் தான் கொடுத்துட்டு சொன்னாரு அண்ணனையே போய் வாங்கி சொல்லு அண்ணா வணக்கம் சார் வணக்கம் நான் ஞானம் பண்ண பத்திரிகை ஆசிரியர் என்ன விஷயம் நம்ம நிதி அமைச்சர் நூறு கோடி ரூபாய் செலவுல பத்து அம்ச திட்டம்னு ஜனங்களுக்காக புதுசா ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காரு அத பத்தி உங்க கருத்து கொஞ்சம் சொல்லுங்க ரெட் சிக்னல் வந்துருச்சு டேஞ்சர்னு வண்டியை நிறுத்தினேன் அதை விட டேஞ்சரான கேள்வி கேட்குறீங்க உங்க கேள்விக்கு இந்த சிக்னல்ல பதில் சொன்னனா அடுத்த சிக்னல் வரைக்கும் நான் போய் சேர மாட்டேன் சார் ஆளை விடுங்க கடைசியா ஒரே ஒரு ஆள் கிட்ட முயற்சி பண்ணி பாப்போம் அதுவும் சரியா வரலன்னா மறந்துட வேண்டியதான் சார் நான் ஞானப்பழம் பத்திரிகையில இருந்து வர்றேங்க நானும் அதே தான் வரேன் இந்த பத்தம் திட்டத்தை பத்தி ஊர் முழுக்க சுத்தி கேட்டாச்சு ஒருத்தர் வாய தொடங்க மாட்டேங்கிறான் ஆமா இது என்ன புதுசா நெத்தில் நாமம் இது நாமம் இல்ல ஒண்ணு ரெண்டு மூணு இன்னையோட மூணு மாசம் சம்பளம் பாக்கி அதை ஞாபகப்படுத்தத்தான் இதை போட்டிருக்கேன் குட் மார்னிங் மேடம்

ஒரு சாதாரண குடும்பங்களுக்கு இருக்கிற அதே பயம் எனக்கும் இருக்க பாயிண்ட் நடங்க போலாம் வெரி குட் மார்னிங் கோட் எல்லாம் கேன்சல் இது ஜெர்மன் ஷூட் சார் நாட் ஜெர்மன் இது எந்த ஒரு சார் நோ ஆ இது உஸ்பெகிஸ்தான் சார் திஸ் ஒன்லி சாமிப்பா இந்த பட்டு துணி எல்லாம் யாராலையும் போட முடியாது

கலெ கலெக்டிய இந்த புடி என்னது இனிமே உன் வாழ்க்கையில என்கிட்ட டிரைவரா இருக்க வரைக்கும் சிலுக்கு மட்டுமல்ல சட்டையே போடக்கூடாது

நம்ம ஆசைப்படுறதுக்கும் நடைமுறை வாழ்க்கைக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு கல்யாணத்துல வேணா நான் அவசரப்பட்டிருக்கலாம் ஆனா யார கல்யாணம் பண்ணனும்ங்கறது நான் நிதானமா எடுத்து முடிவு இல்ல அஞ்சு பவுன் கூட போட முடியாத ஒரு ஏழை பொண்ணு நினைச்சுதான் உங்க கழுத்துல தாளி தாலி கட்டினேன் செல்வ செழிப்போட வாழ்ந்த உங்களால என்னோட சூழ்நிலையில நிச்சயமா சந்தோஷமா இருக்க முடியாது என்ன தவிர என் வீட்ல இருந்து நான் வேற எதுவுமே எடுத்துட்டு வர போறது இல்ல இப்ப சொன்ன ஏழை பொண்ணுன்னு அவளாவே நான் வாழ்ந்து காட்டுறேன் நிமிஷம் வீட்டுக்கு போறேன் இப்ப உனக்கு கோவம் இருந்தாலும் என்ன பார்க்காம உனால இருக்க முடியாதுன்னு தெரியும் உனக்கு பாக்கணும்னு தோணுச்சுன்னா அங்க வந்து பாரு நீங்க ராஜாவாகிறது இப்படி கனவாயி போச்சப்பா விசாரிச்சு பார்த்தேன் ஓ மச்சான் ஞானப்பட பத்திரிக்கை ஆசிரியரா அவருக்குன்னு சொந்தமா மறக்கிறது அந்த சைக்கிள் ஒண்ணு தானே அதுக்கு ஏன் நெஞ்சு மாப்பிட பரவாயில்ல ஸ்கூட்டர் வச்சிருக்காரு என்ன உனக்கு இந்த டிரைவர் வேலை வேணும்னு இருக்கேன் வேண்டாம் நினைக்கிறீங்க வேணும் முதலாளியே அப்படின்னா நாளைக்கு இருந்து உன் தங்கச்சி பொறுத்த சைக்கிள் கூட போகிறான் நடந்து தான்டா போகணும்